முல்லைத்தீவிலே முத்தையன்கட்டு அஹ், குளத்தில் அஹ், நேற்று அதிகாலையிலே ஒரு அஹ், குடும்பஸ்தர் ஆணுடைய சடலம் அஹ், கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ், அதற்கு முன்தினம் அஹ், நான்கு ஐந்து பேர் முத்தையன்கட்டிலே இருக்கிற அஹ், இராணுவ முகாமுக்குள்ளே அஹ், அவர்களாலே அழைத்து செல்லப்பட்டு அஹ், நால்வர் அஹ், அங்கே இருந்து தப்பியோடின பிறகு ஒருவர் காணாமல் போயிருந்ததாகவும் அஹ், அவருடைய உடல்தான் அஹ், அப்படியாக அஹ், குளத்திலே அஹ், வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. அஹ், அங்கே இருந்து வெளியே வந்தவர்களிடத்திலிருந்து அறிந்த விவரங்களின்படி அஹ், மிக மோசமாக இராணுவத்தினர் அஹ், தங்களை தாக்கினதாக அஹ், சொல்லியிருக்கிறார்கள். அஹ், அப்படியாக தாக்கப்பட்டு இராணுவத்தினாலே அடித்து கொல்லப்பட்டவருடைய சடலம்தான் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இராணுவம் அஹ், தொடர்ச்சியாக வடகிழக்கிலே நிலை கொண்டிருப்பதனாலும் அதனால் ஏற்படுகிற இந்த பாதிப்பையும் அஹ், நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிற அதே வேளையிலே ஒரு அஹ், பாரிய அஹ், எதிர்ப்பாக, இராணுவ பிரசன்னத்துக்கு அஹ், எதிர்ப்பாக அஹ், வருகிற வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி வடகிழக்கு முழுவதிலேயும் ஒரு கடையடைப்பை நாங்கள் கோருகிறோம். பாரிய அளவிலே அஹ், எதிர்ப்பு அஹ், தெரிவிப்பதற்கான ஹர்த்தால் ஒன்றை அஹ், கடைபிடிக்குமாறு அஹ், நாங்கள் சகல இடத்திலேயும் கோருகிறோம். அஹ், வர்த்தகர்கள் அஹ், கூட இதிலே எங்களோடு அஹ், சேர்ந்து அஹ், இயங்க வேண்டும். அஹ், அவர்களுக்கு ஏற்படுகிற நட்டங்களை பற்றி எங்களுக்கு தெரியுமானால் எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுகிற இந்த பாரிய அஹ், வன்முறை பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களை கருத்திலே கொண்டு அஹ், சகல அஹ், நடவடிக்கைகளும் அஹ், பதினைந்தாம் தேதி அஹ், கைவிடப்பட்டு அஹ், வடகிழக்கு அஹ், முற்று முழுதாக அஹ், முடங்கப்படுவதற்கு நாங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாடி நிற்கிறோம்.